ஹலோ நண்பர்களே, நம்ம இப்போ ஒரு முரிம் manhwa தான் பார்க்க போகிறோம். அந்த manhwa பேர் கம்பர்சிய முரிம்பெர்த்து. நான் முரிம் வேர்ல்டை ஜெயிக்க போகிறேன் அப்படிங்கிறது தான் அந்த மான்வாவோட டைட்டில். யாரோ ஒருத்தர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இந்த வேர்ல்டில் நம்ம ஜெயிக்கணும்னா எல்லாரும் அவங்களோட எய்ம் நோக்கி போராடிக்கிட்டே இருக்கணும். கண்டிப்பாக அவங்க எய்ம் நோக்கி போராடிக்கிட்டு இருக்கும்போது அவங்களால ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க யாரோ. அதோட அவங்களோட உண்மையான வாழ்க்கையை புரிஞ்சுக்கிட்டா ஒண்டியும் தான் அந்த வாழ்க்கையோட அர்த்தம் என்னென்னு அவங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறது வேறு யாரும் இல்லை நண்பர்களே, இவன் தான் நம்ம கதையோட ஹீரோ. ஹீரோட நேமை வர வர அப்படியே சொல்லிக்கிறேன். வாங்க அப்போ கதைக்குள்ளே போகலாம். யாருக்கும் சமத்தியாக அடி உழுவுது. அடி கொடுக்கறது வேறு யாரும் இல்லை, அது நம்ம கதையோட ஹீரோ தான். அடி பொழந்துக்கிட்டு இருக்கான் ஹீரோ. மொட்டை மண்டையில் உத விட்டு மொட்டை மண்டை கலங்கி போயிடுச்சு. ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்கான், இப்படிப்பட்ட மனுஷங்களாம் இருக்காங்க தான். என்னோட கனவு ஒன்றும் ரொம்ப பெருசெல்லாம் இல்லை, நான் ஒரு எளிய மனுஷன்தான். இந்த முறிமீட்டிலே ஸ்ட்ராங்கஸ்ட்டாக மாறுறதுங்கிறது என்னோட கனவு அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து இறங்கி நிற்கிறான் ஹீரோ. அவங்ககிட்ட மொட்டை மண்டை தேர்ச்சி போய் கீழே கிடக்குறான். மண்ணுக்குள்ளேயே போயிடுச்சு மண்டை. அது மட்டும் அடி வாங்கியிருக்கான் அவன். அதனால தான் எனக்கு இந்த உலகத்திலே ரொம்ப ஸ்ட்ராங்கஸ்ட்டாக மாறணுங்கிற ஒரு பெரிய ஆசை வந்துச்சு. அதை நோக்கி என்னோடய பயணத்தை தொடங்கினேன் அப்படின்னு ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்கான். போன வாழ்க்கையோட இந்த வாழ்க்கை தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்போனா ஹீரோ வேறு உலகத்துலேருந்து இந்த உலகத்துக்கு வந்திருக்கான். அதான் ஹீரோ அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கான். வாங்க போக போக கதையை பார்க்கலாம். அங்கே சண்டை போட்டுக்கிட்டு இருக்கான் ஒருத்தன் கத்துறான், அடே பைத்தியக்காரன், நாங்கள் யாருன்னு உனக்கு தெரியுமாடா? நாங்கள் யாருன்னு உனக்கு யோசனையாவது இருக்காடா? பைத்தியக்காரன் மட்டும் நகர்ந்துக்கிட்டு இருக்கிறத விட்டுட்டு நாங்கள் யாருன்னு முதல்ல கண்டுபிட்ற பார்ப்போம் அப்படின்னு அவன் பேசிக்கிட்டு இருக்கான். அப்படியே கத்திக்கிட்டே அவன் சொல்கிறான், டேய் கைப்புள்ளிகளா, ஆயுதத்தை எடுத்துக்கிட்டு கிளம்புங்கடா, அவனை போய் காலி பண்ணுங்கடா. எஸ் சார், நான் கிளம்பிட்டோம் சார், அவனை காலி பண்ணாமல் வர மாட்டோம் சார் ஆன்னு கத்திக்கிட்டு எல்லாரும் ஒவ்வொருத்தரும் நம்ம ஹீரோவை அட்டாக் பண்ணதுக்கு போயிட்டு இருக்காங்க. என்ன தம்பிகளா எல்லாம் ஒன்றா வரீங்களா, வாங்க வாங்க ஒட்டுக்கா வாங்கிட்டு போகலாம் எல்லாரும் அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். ஆன்னு கத்திட்டு ஒருத்தன் ஆக்ஸை வச்சு ஹீரோ வெட்ட வரான். டக்குன்னு கீழே குமிஞ்சி காலை தூக்கி ஒரே அடி மூஞ்ச பார்த்து ஐயையோ முடிஞ்சு வச்சுடா சோழின்னு கத்திட்டு அங்கிட்டு கீழே போய் விழுவுறான் அவன். அடித்த அடியில் வாந்தி எடுத்துகிட்டு அங்கிட்டு கீழே விழுந்துட்டான் அவன். ஹீரோ அவனை அடித்ததுக்கப்புறம், ஏய் அவன் தனியாக தான்டா இருக்கான், வாங்கடா எல்லாரும் ஒன்றா சேர்ந்து அவனை காலி பண்ணிடலாம், ஓகே ஓகே எல்லாம் ஒன்றா சேர்ந்து அடிப்போம், அவனால் தாக்கு பிடிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஒன்றா அட்டாக் பண்ண போகிறாங்க ஹீரோவை. ஹீரோ அவன் பண்ணுற அட்டாக் சொல்கிறான், தி நார்மல் கிக்ஸுன்னு சொல்லிட்டு விடாமல் உதச்சிக்கிட்டே இருக்கான். எல்லாரும் மூஞ்சிலையும் ஒவ்வொரு அடி உழுவுது. ஏய் அவனை வெட்டுங்கடா அப்படின்ட்டு எல்லாம் வெட்ட வராங்க. முடிஞ்சா வெட்டிங்கடான்னு சொல்லிட்டு ஹீரோ அடிச்சுக்கிட்டு இருக்கான் எல்லாரையும். ஏ நல்லா கேளுங்கடா, அவனை பார்த்துக்குங்கடா, என்னோட கோடாலி அவனோட உயிரை எடுக்காம விடாதடா அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே அட்டாக் பண்ணுறதுக்கு ஓடிக்கிட்டு இருக்கான் ஒருத்தன். ஹீரோ நினைக்கிறான், அடச்சை இதே மட்டும் எத்தனை பேர் தாண்டா சொல்லிக்கிட்டு இருப்பீங்க அப்படின்னு ஹீரோ நினச்சிக்கிட்டு இருக்கான். அப்படியே ஹீரோ கையை கீழே வச்சு சும்மா சுற்றி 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 வரவனுக்கெல்லாம் மூஞ்சி மோரெல்லாம் பேர்ற அளவுக்கு அடி விழுந்துக்கிட்டு இருக்கு. ஹீரோ சொலட்டி ஆடுறான், சுற்றி அடிறான், திருப்பி ஆடுறா அப்படிங்கிற மட்டும் சொலட்டி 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 அடிக்கிறான் ஹீரோ. அடா டேய், இவ்வளோ வீக்காக இருப்பீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கலடா அப்படின்னு ஹீரோ சொல்லிக்கிட்டு மாசா எந்திரிச்சு நிற்கிறான் ஹீரோ. சை, என்னை டிசப்பாயின்மெண்ட் பண்ணிட்டீங்கடா, ஒருத்தன் கூட ஒழுங்காக சண்டை போடலடா அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். என்ன தம்பியெல்லாம் இது போதுமா என்ன வேணுமா அப்படின்னு ஹீரோ கேட்குறான். டேய், அவன் பயன்படுத்துகிற மார்ஷியல் ஆர்ட்ஸ் ஏதோ வித்தியாசமாக இருக்குடா, பார்த்து சண்டை போடுங்கடா, நம்ம பார்க்காத ஒரு மார்ஷியல் ஆர்ட்ஸை பயன்படுத்துகிறான் அவன், அதனால கொஞ்சம் பத்திரமா இருங்க அப்படின்னு ஒருத்தன் கத்திக்கிட்டு இருக்கான். ஹீரோ அங்கேருந்து ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ணிக்கிட்டே சொல்கிறான், டேய் நீங்கள் யாரோ ஒருத்தன் சொன்னதை கேட்டுக்கிட்டு இப்படி வந்து அட்டாக் பண்ணது பெரிய தப்புடா, இப்போ உங்க எல்லாருக்கும் சாவு தாண்டா நிச்சயமா அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு வேக வேகமாக ஒடியாந்துக்கிட்டு இருக்கான் அவங்கள அட்டாக் பண்ணுறதுக்கு ஹீரோ. ஐயையோ ஓடுங்கடா ஓடுங்கடா, டே அவன் ஒரு மான்ஸ்டர்ரா, டே இங்கே நிற்காதீங்கடா ஓடிருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஹீரோ பார்த்து பயந்து ஓடிக்கிட்டு இருக்காங்க. அடே டே வந்துட்டான்டா அவன் கிட்ட ஓடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு ஓடுறாங்க. அப்படி கத்திக்கிட்டு ஓடிக்கிட்டு இருந்த ஒருத்தன் மூஞ்சில் வந்து கையை பட்டார்னு ஒரு குத்து உழுவுது. யாரான்னு பார்த்தா அங்கிட்டு ஒருத்தன் நிற்கிறான். அடா சை, ஒரு சின்ன பையலை கூட உங்களால் அடிக்க முடியலையேடா, நான் அடிக்கிறேன்டா இருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அவன் அவனை அடித்து போட்டு பேசிக்கிட்டு இருக்கான். அடே சின்ன பயலை, ஏதோ தெரியாத மார்ஷியல் ஆர்ட்ஸை பயன்படுத்துகிற, அதனால நாலஞ்சு பேரை அடிச்சிட்டா பெரிய ஆள் நினச்சிட்டியா? ஒழுங்கான மார்ஷியல் ஆர்ட்ஸை பயன்படுத்துகிற என்னக்கிட்ட நீ மோதி பாடுறா, நான் பயன்படுத்துகிற மார்ஷியல் ஆர்ட்ஸுக்கு முன்னாடி உன்னால் ஒன்றும் பண்ண முடியாதுடா. எப்பா எப்பா பயன்படுத்துப்பா, முதல்ல பயன்படுத்தினதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் யாரது பெருசுன்னு அப்படின்னு ஹீரோ சொல்லிகிட்டு இருக்கான். அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ சிரிச்சுக்கிட்டே சொல்லிக்கிட்டு இருக்கான். டக்குன்னு அவனோட கீயை ரிலீஸ் பண்ணுறான். இந்த முரியம் லாகின்லன்னா டான்டியானு கீ இதுதான் முக்கியம். அவங்க எவ்வளோ கீ வச்சுருக்காங்களோ அவ்வளோ சக்திசாலியாக இருப்பாங்க. அதனால அவனோட கீயை ரிலீஸ் பண்ணுறான். என்ன தம்பி சண்டை போட தயாராக இருக்கியா? என்னோட பவரை பார்க்கறதுக்கு நீ தயாராகிறா அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கான். இதோட இந்த எபிசோடை முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்கலாம். போக போக இந்த எபிசோடு சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும் நண்பர்களே. நம்ம ஹீரோ வேறு வேர்ல்டுலேருந்து இந்த வேர்ல்டுக்கு வந்திருக்கான். அவன் என்னென்ன பண்ணுறான், என்னென்ன கற்றுக்கிறான் அப்படிங்கிறது தான் இந்த மான்வாவோட ஒன்லைனரு. வாங்க அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். See you, bye. Share, subscribe பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.